கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு எப்போ வர்றீங்களா, எந்த டைமுக்கு வருவீங்க கொஞ்சம் சொல்லுங்க. இந்த படத்துக்கு நீ டைரக்டர், உனக்கு நான் இந்த படத்துக்கு கதையை கேட்டுட்டேன், சம்பளம் பேசிட்டாங்க, சம்பளம் கொடுத்துட்டாங்க. இந்த முகத்தை எந்த நேரத்துல எந்த லைட்ல, மார்னிங் லைட்டா, எக்ஸ்டீரியரா, இன்டீரியரா, எந்த சீன் எடுக்க போறேன்னு உனக்கு தான் தெரியும். எத்தனை மணிக்கு வரணும்னு எனக்கு டைம் சொல்லிவிட, எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு நீங்க என்ன கேட்காத அப்படின்னு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்தார். 26 வயசு பையன் அவர்கிட்ட கேட்கும்போது எப்ப வருவீங்கன்னு நீ கேட்காத, இத்தனை மணிக்கு வாங்கன்னு சொன்னாரு. அந்த மிகப்பெரிய கலைஞனோட நான் டிராவல் பண்ணது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். இன்னைக்கும் அது அவர் 50 வருஷத்துக்கு அப்புறம் கூட அந்த படத்தை பார்த்து நம்ம ரசிச்சுட்டு இருக்கோம்னா அவருடைய சின்சியாரிட்டி, அவர் தொழில் மேல இருந்த பக்தி, அந்த தொழில் மேல இருந்த பக்தி தான் இப்பயும் கூட என்னை டிராவல் பண்ணி இந்த வரைக்கும் கொண்டு போயிருக்கு. உண்மையிலேயே தமிழ் இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு இருக்க ஆர்டிஸ்ட், இன்னைக்கு இருக்க பிஆர்ஓக்கள் எல்லாரையும் நான் தப்பா நினைக்க வேண்டாம். அவருடைய சின்சியாரிட்டியில ஒரு 5% இருந்தா போதும். கதை கேட்கறது சரி, டைமுக்கு வர்றது சரி, கேட்டேன் சொல்றாரு எத்தனை மணிக்கு வரணும்னு, 6 to 7:30 அமௌண்ட்னா 7:30க்கு வரீங்களா, 7:35க்கு கரெக்டா மேக்கப்போட வந்து நான் ரெடி ராஜா அப்படின்றாரு. அப்படிப்பட்ட சின்சியாரிட்டியோட நம்ம நடிகர் இந்த இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்திருந்தா கூட தயவு செய்து அவருடைய கொள்கையை, அவருடைய சின்சியாரிட்டியை ஃபாலோ பண்ணா தமிழ் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குன்னு.
நடிகர் திலகம் சிவாஜியை தனது இயக்கத்தில் வைத்து சிகரம் தொட்டவர். பாரதி ராஜாவிடம் பயின்றவர். திரையுலகில் தனக்கென ஒரு பாணியில் படங்களை இயக்கியவர். சுறுசுறுப்புக்கு மறுபெயராக இவரை சொல்லலாம். விஜயகாந்த், பிரபு, சத்யராஜ், அர்ஜுன், மாதவன், ராம்கி, முரளி படங்களை இயக்கியவர். பெரிய திரை, சின்ன திரையில் நடிகராக மக்களால் வரவேற்கப்பட்டு செயல்பட்டு வரும் திரு மனோஜ்குமார் அவர்களை வாழ்த்தி பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் இந்த வசந்த மாளிகை படத்தை ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்த நேரத்தில் எங்கள் ஊர் சுபா தேட்டரில் டென்ட்டு கொட்டையில் மணலை குவிச்சு உட்காந்து அதில் 25 பைசா டிக்கெட்டில் படம் பார்த்துட்டு என்ன பிரமிப்பாக இருந்ததோ அதே பிரமிப்பு இன்றும் பார்த்துட்டு இருக்கேன். அப்படி அதே பிரமிப்போட பக்கத்தில் குணான் சார் உட்காந்துருந்தார். ஒவ்வொரு காட்சியும் இது எப்படி சார், எப்படி சார், என்னை அந்த 50 வருடமும் அந்த பிரமிப்போட இன்னும் இந்த படம் பார்க்க போறதுன்னா அது காரணம் அதனுடைய தயாரிப்பாளர் ராமாநாயுடு சார் அழகா பண்ணி இப்படி விஷயத்த பண்ணியிருக்காரு. அதை எடிட்டர் வந்து ஃபிலிம் ஃபார்மேட்ல இருந்து டிஜிட்டல் ஃபார்மேட்ல பண்ணி இவ்வளவு கலரிஸ்ட் பண்ணதுக்கு முதல்ல அவருக்கு நன்றி சொல்லணும். இவ்வளவு அற்புதமான விஷயத்த உண்மையிலேயே ஒரு டெக்னீஷியன் சிறப்பா பண்ணி இன்னைக்கும் அந்த மெருகு குறையாம அழகா பண்ணி கொடுத்துருக்காரு.
அதை விட இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், நான் டென்ட் கொட்டையில் உட்காந்து மண்ணில் குளிச்ச அந்த மாபெரும் கலைஞர் நடிகர் அவர்களை எனக்கு இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, முதல் படமே எனக்கு இயக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்போது அப்ப திரும்ப திரும்ப இந்த படத்தை பார்த்து ஒரு குறைஞ்சது 25 முறை பார்த்திருப்பேன். அதை இயக்க போறேன்னு சொன்னா எனக்குள்ள ஒரு சின்ன பயம். மிகப்பெரிய கலைஞர், அவரை டென்ட் கோட்டையில் உட்கார்ந்து பார்த்த நானு இயக்க போறேன். என்னுடைய வயசு அப்ப 26. என்னன்னு அப்படி பிரமிப்பில் உட்கார்ந்து இந்த படத்தை மட்டும் இல்லை, அவருடைய படங்கள் எல்லாத்தையும் குறைந்தது நான் ஒவ்வொரு படமும் 5 தடவை 6 தடவை பார்த்திருப்பேன். நியர்லி ஒரு மாசம் அவருடைய படங்களை பார்த்து அவருடைய அங்க அசைவுகள், சின்ன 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 அங்க அசைவுகள், கண்ணில் திரும்பி பார்க்கிற அசைவுகள்லாம் பார்த்துட்டு இவருக்கு என்ன சீன் பண்றது என்ன பண்றதுன்னு நினைச்சு நினைச்சு அதை பார்த்து அதிலிருந்து கத்துக்கிட்டு நான் உருவாக்குனாதான் மண்ணுக்குள் வைரம். அப்படி இருந்த அந்த படத்தை முதல் நாள் ஷூட்டிங் கோபிச்செட்டிப்பாளையத்துல ஷூட்டிங் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். காலையில ட்ரெயின்ல கிளம்பி நீலகிரி எக்ஸ்பிரஸ்ல வந்துட்டு இருக்காரு. அப்ப ரிசீவ் பண்றதுக்கு என்னுடைய தயாரிப்பாளர் திரு கோவை தம்பி சார் அவர்களும் நானும் ஸ்டேஷன்ல, ஈரோடு ஸ்டேஷன்ல போய் ரிசீவ் பண்றதுக்கு போறோம். அங்க வெளியில ஒரு 3000 பேர் வெளியே நின்று கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. ட்ரெயின் வரல. அதுக்கு முன்னால அண்ணன் சிவாஜி கணேசன் வாழ்க வாழ்கன்றாங்க. அதுக்கு அப்ப ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர், காலம் சென்ற மத்திய அமைச்சராக இருந்து இப்ப காலமானார் இளங்கோவன், அவர் தான் ரசிகர் மன்ற தலைவராக இருந்து 3000 பேருக்கு மேல கூடி நின்று கோஷம் போட்டுருக்காங்க. நாங்க வந்து நின்று அவர் ரிசீவ் பண்ணுன்றாங்க. நாங்க ரிசீவ் பண்ணிக்கிறோம், அதுக்கப்புறம் நீங்க வாங்கன்ற போது அப்படி எனக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு பயம். இப்பேற்பட்ட மிகப்பெரிய கலைஞரை நம்ம எப்படி ஏற்க போறோம்னு உள்ளுக்குள்ள ஆனா வெளியே காட்டிக்கல. நாளைக்கெல்லாம் இத்தனை பேர் அவ்வளவு தமிழக மக்களுடைய மனதில் ஒன்று போயிருக்கக்கூடிய அந்த கலைஞரை இயக்கிறோமே என்ற ஒரு பயத்தோடு இருந்துட்டு அப்படியே உள்ளுக்குள்ள ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அவரை பார்த்த படங்களை வச்சு அப்படியே யோசனை பண்ணிட்டு போறோம். கோபிச்செட்டிப்பாளையம் போய் சேர்றதுக்கு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சு. அவர் 5:30 மணி 6 மணி 3 மணிக்கே ட்ரெயினை விட்டு இறங்கிட்டாரு. நான் சொன்னேன், இறங்குமே நானும் கோவை தம்பி சார் போயிட்டு, ஆனால் நீங்கள் 3 மணிக்கு ட்ரெயின் வந்து எத்தனை மணிக்கு நம்ம பசங்களாம் வெயிட் பண்ணுவாங்கல்ல, அதனால நான் 2:30 மணிக்கு எந்திரிச்சு ரெடி ஆகிட்டேன். ஏன்னா ரசிகர்கள் வந்து தன்னை ரிசீவ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தன்னை பார்க்கணும் அந்த ஒரு சின்சியாரிட்டி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெடி ஆகிட்டேன். சரிங்கண்ணா, இப்போ வந்தீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு எப்போ வர்றீங்களா, எந்த டைமுக்கு வருவீங்க கொஞ்சம் சொல்லுங்க. இந்த படத்துக்கு நீ டைரக்டர், உனக்கு நான் இந்த படத்துக்கு கதையை கேட்டுட்டேன், சம்பளம் பேசிட்டாங்க, சம்பளம் கொடுத்துட்டாங்க. இந்த முகத்தை எந்த நேரத்துல எந்த லைட்ல, மார்னிங் லைட்டா எக்ஸ்டீரியரா இன்டீரியரா எந்த சீன் எடுக்க போறேன்னு உனக்கு தான் தெரியும். எத்தனை மணிக்கு வரணும்னு எனக்கு டைம் சொல்லிவிட, எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு நீங்க என்ன கேட்காத அப்படின்னு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்தார். 26 வயசு பையன் அவர்கிட்ட கேட்கும்போது எப்ப வருவீங்கன்னு நீ கேட்காத, இத்தனை மணிக்கு வாங்கன்னு சொன்னாரு. அந்த மிகப்பெரிய கலைஞனோட நான் டிராவல் பண்ணது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். இன்னைக்கும் அது அவர் 50 வருஷத்துக்கு அப்புறம் கூட அந்த படத்தை பார்த்து நம்ம ரசிச்சுட்டு இருக்கோம்னா அவருடைய சின்சியாரிட்டி, அவர் தொழில் மேல இருந்த பக்தி, அந்த தொழில் மேல இருந்த பக்தி தான் இப்பயும் கூட என்னை டிராவல் பண்ணி இந்த வரைக்கும் கொண்டு போயிருக்கு. உண்மையிலேயே தமிழ் இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு இருக்க ஆர்டிஸ்ட், இன்னைக்கு இருக்க பிஆர்ஓக்கள் எல்லாரையும் நான் தப்பா நினைக்க வேண்டாம். அவருடைய சின்சியாரிட்டியில ஒரு 5% இருந்தா போதும். கதை கேட்கறதுலையா சரி, டைமுக்கு வர்றதுலையா சரி, கேட்டேன். சொல்றாரு எத்தனை மணிக்கு வரணும்னு, 6 to 7:30 அமௌண்ட்னா 7:30க்கு வரீங்களா, 7:35க்கு கரெக்டா மேக்கப்போட வந்து நான் ரெடி ராஜா அப்படின்றாரு. அப்படிப்பட்ட சின்சியாரிட்டியோட நம்ம நடிகர் இந்த இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்திருந்தா கூட தயவு செய்து அவருடைய கொள்கையை, அவருடைய சின்சியாரிட்டியை ஃபாலோ பண்ணா தமிழ் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குன்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.